எங்க அம்மா இல்ல, இறந்துட்டாங்க. 80 வயசு ஆகி அவங்க இறந்துட்டாங்க. சின்ன வயதுல எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் அப்போலாம் 10 வயசு இருக்கும். லக்ஷ்மணன் ஒரு ஆசிரியர் எங்க வீட்டுக்கு வந்தார். எங்க வீடு, எங்க அப்பா வியாபாரம் பண்ணுவாரு. எங்க அம்மா பெரிய அப்பாவுக்கு உதவியாகவும் நிறைய மாடுகள்லாம் வைத்துக்கொண்டு கிராமத்து பண்ணை வீடு, ஃபார்ம் ஹவுஸ், அப்படி பெரிய உழைப்பாளி எங்க அம்மா. ஆனா அந்த லக்ஷ்மணன்கிறவர் ரொம்ப வயது முதிர்ந்தவர் அப்பயே. அவர் வந்தா எங்க அம்மாவுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. ஏன்? எங்க அம்மாவோட ஆசிரியர், ஸ்கூல் டீச்சர் அவர். அவர் அப்பயே ஒரு 85 வயசு இருக்கும், அவர் மனைவிக்கு ஒரு 75 வயசு இருக்கும். ரெண்டு பேரும் தள்ளாடி வருவாங்க வீட்டுக்கு. எங்க அம்மா அப்படி ஒருத்தருக்கு பணிவிடை செஞ்சு நான் பார்த்ததே இல்லை. ஏன் வருவாங்க? அந்த காலத்துக்கு ஒரு ஃபேன் சுவிட்சை மட்டும் போடக்கூடாது. முந்தைய காலத்து ஃபேன் எப்படின்னா சுவிட்ச் போட்டுட்டு ஒரு குச்சி வச்சு ஃபேனையும் தட்டி விடணும். அப்படி எங்க வீட்டில் ஒரு ஃபேன் இருக்கும், உள்ள ஒரு குச்சி விட்டு அதை சுத்தி விட்டோம்னா அப்புறம் ஓடும், அது பாட்டுக்கு. அப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணா கூட நிற்காது, அந்த ஃபேன் ஓடிட்டே இருக்கும். அந்த ஃபேன் எல்லாம் போட்டு அவரை உட்கார வச்சு அவருக்கு தலையணை எல்லாம் சைடில் கொடுத்து, சில சமயம் மின் விசிறி பணி செய்யலைன்னா விசிறி வச்சு வீசி, ஆசிரியர் அவர். எங்க அம்மாட்ட போனதுக்கு அப்புறம் கேட்பேன், ஏமா நீ ஒரு நாள் கூட அப்பா கூட இப்படி பணிவிடை செஞ்சு நீ பார்த்தது இல்லையே, அவரு பாவம் அந்த தள்ளாத வயதுல அவருக்கு இவ்வளவு பணிவிடை பண்றியே ஏம்மா? பிராமணர்களை மதிக்கணும்டா என்று சொல்லுவாங்க எங்க அம்மா. இது சமுதாயத்தோட இயல்பான பழக்கம். அது பிராமணர்களை மதிக்கணும். அந்த ஆசிரியர் பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர். எங்கள் குலதெய்வம் திப்பம்மாள்னு பேரு. எங்களுக்கு ஒரு கதை இருக்கு. அது சிறுமியாக இருக்கும்போது ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதர் மீது உள்ள பக்தியில சிறுமியாக இருக்கும்போது அந்த பெண் அந்த கோவிலுக்கு வந்ததாகவும், அந்த கோவிலே ஒரு 7-8 வயசுல வந்து அந்த சிறுமி அந்த கோவில்ல ஆலய பணிகள் செய்ததாகவும், அதை பார்த்த ஒரு ஸ்ரீரங்கத்து ஒரு ஐயங்கார், அந்த கோயிலில் பணியாற்றுகிற ஒரு பட்டாச்சாரியார், அவர் வீட்டில் எடுத்து சென்று இந்த சிறுமியை தன் மகள் போலவே வளர்த்து வந்ததாகவும், ஒரு காலகட்டத்தில் அந்த சிறுமி வயதுக்கு வரும்போது, நீ என்ன ஜாதிமா, எந்த ஊர்ல இருந்து வந்த, இவ்வளவு நாளா ஒன்றும் சொல்லலை, உனக்கு நான் ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் எல்லாம் பண்ணணுமே, உன்னை பத்தி தகவல் சொல்லு என்று கேட்டதாகவும், தன்னை பற்றிய தகவலை அந்த சிறுமியிடம் கேட்டதுனால அந்த சிறுமி இதற்கு மேல் நாம் இங்கே இருக்கக்கூடாது, நமது ரங்கநாதர் பக்தி பாதிக்கப்படும் என்று திருச்சியை விட்டு கிளம்பி தெற்கே மதுரை நோக்கி வந்ததாகவும் எங்கள் குலதெய்வத்தினுடைய ஸ்தல புராண கதை போகும். எங்க அப்பா அம்மா சொல்லுவாங்க, இந்த ஸ்ரீரங்கத்து ஐயங்கார்லாம் எங்கேயாவது பார்த்தா தெய்வமா கும்பிடு, நம்ம குலதெய்வத்துக்கு சோறு போட்ட குடும்பம் அவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம சமுதாயத்துல இருக்குங்க. இது நான் ஏன் தனிப்பட்ட உதாரணம் சொல்றேன், ஒவ்வொருத்தர் வீட்லையும் இது மாதிரி உதாரணங்கள் இருக்கு. பல இடங்கள்ல பிராமணர்கள் என்பவர்கள் அந்த அந்த ஊரினுடைய மிக மிக முக்கியமான respectable symbol of that family, that house, that village, that district. Ramanathapuram மாவட்டத்தில் இரண்டு ஜாதிகளுக்கு இடையே பிரச்சனை வந்தது, கலவரம் எல்லாம் வந்தது. அப்போ அமைதி பணிக்காக நாங்கள் போயிருக்கும் போது அவர் சொன்னாங்க, எங்க ஊர்ல இந்த மாதிரி கலவரம் எங்க மாவட்டத்தில் வர்றதுக்கெல்லாம் காரணம் அந்த ஐயர்கள் தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஊர்ல ஐயரே இல்லை. நான் சொன்னேன், நான் கேட்டேன், இந்த ஊர்ல பிராமணே இல்லை, எங்க ஐயரே இல்லைங்க, எப்படி கலவரத்துக்கு ஐயர் காரணமா இருக்க முடியும்? அந்த பெரியவர் சொன்னாரு, அவங்க இல்லாததாங்க காரணம் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், ஐயா எனக்கு புரியல, புரியும்படி கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க. அவர் சொன்னாரு, நாங்க எப்பயுமே கோவம் தாங்க, எங்களுக்கு கோவம் வந்துட்டா எங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. உடனே அருவாள் எடுப்போம், கம்பு எடுப்போம், வேல் கம்பு எடுப்போம், கத்தி எடுப்போம், சண்டை போடுவோம், குத்திக்குவோம், வெட்டிக்குவோம். ஆனா அப்பெல்லாம் முன்னால 20-30 வருஷத்துக்கு முன்னால எங்க ஊர்ல யாரோ ஒன்று ரெண்டு பிராமணர் இருப்பாரு, அவர் வாத்தியாரா இருப்பாரு, இல்ல கோயில் பூசாரியா இருப்பாரு, இல்ல இந்த ஊர்ல போஸ்ட் மாஸ்டரா இருப்பாரு. உடனே உள்ள வருவாரு, தலையிடுவாரு. அவரை நாங்களாம் ரொம்ப மதிப்போம், ஏன்னா அவர்கிட்ட படிச்ச ஸ்டூடெண்டா இருப்போம். நாம பேர் சொல்லிட்டே அருவாளை கீழே போடு, கீழே போடு, எல்லாம் பேசி தீர்த்துக்கலாம், வெட்டினா சரியாயிருமாடா, அப்படி ஆடா இப்படி ஆடான்னு மூர்க்கத்தனமா அவர் உள்ள புகுந்து அருவாளெல்லாம் கீழே போட வச்சிருவாரு. ஐயா எங்களுக்கு தேவைங்க, கோபம் உச்சியில் ஏறும்போது ஒரு 5 நிமிஷம் பொருடான்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணுங்க, அவர் இல்லைங்க எங்களுக்கு. அப்படின்னு. அதனாலதாங்க அந்த கலவரம். இப்ப எங்க ஊர்ல கலவரம் ஏன் வருதுன்னா, பொருடா பேசிக்கலாம்டா, இருடா, இப்ப என்னடாச்சு அப்படி கேட்க ஆள் இருக்கல. இல்ல, எல்லாம் ஊரை காலி பண்ணி போயிட்டாங்க. எல்லாரும் சென்னை பக்கம் போயிட்டாங்க, மும்பை போயிட்டாங்க, ஃபாரின் போயிட்டாங்க. எங்க ஊர்ல யாரும் இல்லடி. அதுதாங்க அந்த கலவரத்துக்கே காரணம்னாரு. இதுதான் நம்ம சமுதாயம். ஊர்ல பெரியவங்க தமிழ் சமுதாயம் பேசுகிறது இதுதான். இந்த பிராமணன் இருந்தாதான் இந்த ஜாதி கலவரம் இருக்காது என்பது தமிழ் சமுதாயம்.